Praise the Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் தேவனாகிய கர்த்தர் நம்ம இணைத்திருக்கிறார். ஆமீன். இந்த 21 நாள் யுத்த ஜெபம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவியானவர் எங்களுக்கு வெளிப்படுத்தினார். இந்த 21 நாட்கள் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அநேக தடைகளை கர்த்தர் உடைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த ஆண்டில் உங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமீன். நீங்கள் நினச்சிருக்கலாம், நிறைய நாட்களில் நான் சோர்ந்து போயிருக்கேனே, போன வருஷம் இப்படியே தான் நான் நினச்சேன், நான் நல்லா இருக்கும் இந்த வருஷம்னு நினச்சேன், ஆனால் அந்த போன வருடங்கள் ஃபுல்லாக எனக்கு ரொம்ப சோகமாக போச்சு, திருமண காரியங்கள் கைக்கூடி வரலையே, குழந்தைக்காக நான் ப்ரேயர் பண்ணினேன் அதுவும் நடக்கலையே, என் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நெக்ஸ்ட் லெவல் போயிடுவேன்னு சொல்லி நினச்சேனே, அந்த காரியங்களும் கைக்கூடி வரலையேன்னு சொல்லி நீங்கள் அநேக காரியங்கள் குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கலாம். இந்த 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் தேவனாகிய கர்த்தர் எல்லா தடைகளையும் நீக்கி நம்ம ஜெயத்துக்குள்ள நடத்த போகிறார். ஆமேன். முதலாவது இன்றைக்கு நம் முதல் நாளில் நம்ம என்ன ஜெப குறிப்புக்காக ஜெபிக்க போகிறோம்? நமக்காக. நம்ம அநேக நாட்கள் நினச்சிருப்போம், நம்ம ஜெபம் பண்ணால் இந்த காரியம் எனக்கு கைக்கூடி வந்துடும், நான் ப்ரேயர் பண்ணால் இந்த காரியத்தை நான் ஜெயத்தை பெற்றுக்கொள்வேன், நான் ஜெபிச்சிருந்தேன்னா இந்த காரியம் தடையில்லாமல் முடிஞ்சிருக்குன்னு நம்ம அநேக நாட்கள் நினச்சிருப்போம். ஆனால் என்ன, ப்ரேயர் தான் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம ப்ரேயருக்கு போகணும்னு நினைக்கிறதுக்குள்ளேயே பிசாசானவன் சோர்வை கொடுத்து நம்மளை முடக்கி உட்கார வச்சிருவான். இன்றைக்கு நம்ம எதுக்காக ப்ரேயர் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சமூகத்தில் நம்ம தடையில்லாமல் போகணும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கணும். இந்த காரியத்துக்காக நம்ம முதல் நாளில் ஜெபிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள இயேசப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. தகப்பனே, இந்த முதலாவது நாளில் நீர் தந்த நல்ல ஜெப குறிப்புக்காய் உங்கள் சமூகத்தில் வந்திருக்கிறோம் தகப்பனே. ராஜாதி ராஜாவே ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. இயேசப்பா, நாங்கள் ஜெபிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே, அப்பா, பிசாசான உலக பிரகாரமான சோர்வுகளை கொடுத்து அநேக கவலைகளை கொடுத்து எங்களை ஜெபத்திற்கு வரவிடாமல் அநேக தடைகளை கொடுக்குறான் இயேசப்பா. இப்பேற்பட்ட காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, உங்கள் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா, விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுங்க தகப்பனே. அப்பா, நாங்கள் எங்களுக்காக, எங்கள் குடும்பங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, பொருளாதாரத்துக்காக நாங்கள் அதிகாலையில் எழும்பி அப்பா உம்மை தேடி வர நீங்கள் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். அநேக சோர்வுகள் எங்களை வந்து தாக்குதாண்டவரே, அந்த சோர்வுகள்கிட்ட எங்களை விலக்கி நீங்கள் பாதுகாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உலக பிரகாரமான கவலைகள், லௌகீக துக்கங்கள் அப்பா எங்களுடைய இருதயத்தை அநேக நேரங்களில் சோர்வுக்குள்ளாக்குதாண்டவரே. அப்பேற்பட்ட காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அதிகாலையில் உற்சாகமாய் எழும்பி தேவ சமூகத்திற்கு வந்து அப்பா உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, அந்த நாளுக்குரிய கிருபைகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை பரமே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரங்களில் கொடுக்குறோம் கர்த்தாவே. தேவன் தாமே நீங்கள் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை எல்லா சோர்வுகளையும் விலக்குங்க.
தேவ சமூகத்தை நாங்கள் விரைந்தோடி வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. உற்சாகத்தின் ஆவியினால் நிரப்புங்கப்பா, சுறுசுறுப்பின் ஆவியினால் நிரப்புங்க. சோம்பேறித்தனங்கள் இயேசுவின் நாமத்தினால் எங்களை விட்டு விலகி ஓடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே ராஜா, அதிகாலையில் தேடுகிற என்னை கண்டடைவான்னு சொன்னீங்க தகப்பனே. உம்மை கண்டடையத்தக்க பிள்ளைகளா எங்களை நீங்கள் மாற்றி கொடுங்க. நீர் அப்படியாய் செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த 21 நாள் அப்பா யுத்த ஜெபத்தில் நாங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் பெற்றுக்கொள்ளணும். எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் கர்த்தாவே. நாங்கள் என்னென்ன காரியத்துக்காக இந்த ஆண்டுக்குள்ளே நாங்கள் அநேக காரியங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் ராஜா தகப்பனே, அந்த காரியங்கள் எல்லாம் கை கூடி வர கிருபை செய்யுங்க தகப்பனே. இந்த 21 நாள் ஜெப முடிவுக்குள்ளாய் தகப்பனே நாங்கள் காத்திருந்த காரியங்கள் கைகூடி வரணும் சுவாமி. அதற்கு அப்பா தகப்பனே நாங்கள் ஆர்வத்தோடு எழும்பி உங்கள் சமூகத்திற்கு ஓடி வந்து ஜெபிக்கத்தக்கதாக நீங்கள் பாராட்டுகிற பெரிதான தயவுக்காக கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆளுகை செய்யுங்க தகப்பனே. உற்சாகத்தின் ஆவியால் நிரப்புகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. விலையேற பெற்ற இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த முதல் நாள் ஜெபத்தை நமக்கு நிறைவு செய்து கொடுத்திருக்கிறார். ஆமேன். ஒவ்வொரு நாட்களும் தொடர்ந்து ஜெபத்தை கலந்து கொள்ளுங்க. தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.